வணக்கங்க. ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஒவ்வொரு நாளுமே திருவிழா தான். ஆடி மாதம்னாலே தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு நினைவுக்கு வருவது ஆடி தள்ளுபடி தான். அதை தாண்டி கோயில் பண்டிகை, ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி ஆடி பெருக்கு. இந்த வகையில் சேலம், நாமக்கல் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள்கள் மிகவும் எதிர்பார்ப்பது ஆடி ஒன்று தேங்காய் சுடுற நோம்பியை தாங்க. எயிட்டிஸ் நைன்டிஸு டூ தௌசண்ட் வரையுமே இந்த நோம்பிக்கு எனக்கு தெரிஞ்சு தேங்காய் சுடுறதுக்காக ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விடுவாங்க. இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. தேங்காய் சுடுற நோம்பிக்காக வட்டார கதைகளும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே பழைய வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பார்த்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நம் நண்பர்கள் பல பேர் இந்த தேங்காய் சுடுறதை விலாகாக போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டுக்கிட்டதுக்காக நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. வீடியோ முழுவதும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. நாங்கள் தைவானில் இருந்தாலும் எல்லா வருஷமும் தேங்காய் சுடுவோங்க. வருட வருடம் தேங்காய் எண்ணிக்கை தான் மாறுமே தவிர கண்டிப்பாக சுற்றுவோம். தைவானில் தேங்காய் சுடுறது மிகப்பெரிய ப்ராசஸ்ங்க. ஏன்னா நம்ம ஊரில் இதுக்கான சூழ்நிலை தானாகவே அமையும். தேங்காய் குச்சி எல்லாமே கடையில் விற்பாங்க. இங்கே தேங்காவும் கிடைக்காது, குச்சும் கிடைக்காது. எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் கண்டிப்பாக ஆடி ஒன்றுக்கு சுடுறோமோ இல்லையோ அந்த வாரத்தில் வர வீக்கெண்டில் கண்டிப்பாக சுற்றுவோம். ஏன்னா எங்களுக்கு என்விரான்மெண்ட்டும் அந்த மாதிரி இருக்காதுங்க. ஆஃபீஸும் இருக்கும். அதனால் வீக்கெண்டில் தான் நாங்கள் சுடுவோம். இந்த வருஷமும் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை வந்ததுனால ஆடி ஒன்று வியாழக்கிழமைங்க. அதனால் வீக்கெண்டில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை தான் சுட்டோம். இதுக்கு மொதல் வேலையே நம்ம தேங்காய் கடையை தேடுறது தாங்க. தேங்காய் கடை இருக்கும், ஆனால் இங்கே இளநீ இளநீ தண்ணி தான் கொடுப்பாங்க. தா தேங்காவாக நமக்கு கிடைக்காது, எப்போயாவது கிடைக்கும். அப்படியே அது கிடைச்சாலும் அதை உரிக்கிறதுக்கு நமக்கு சரியான கடப்பாறையோ மம்முட்டியோ இல்லை வசியோ இங்கே கிடைக்காதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளே ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டை ரெடி பண்ணிட்டு போய் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நம்ம உரித்து எடுத்துகிட்டு வரணும். அப்படி தேங்காவும் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது இந்த தேங்காய் சுடுறதுக்கு ரொம்ப முக்கியமானது குச்சி. இங்கே வந்து குச்சிக்கு நாங்கள் தேடணும். இருந்தாலும் நாங்கள் பார்க்கெல்லாம் தேடுவோம். ஆனால் யாரோட பர்மிஷன் இல்லாமலும் தே இங்கே வந்து குச்சி உடச்சிட முடியாது. அதனால் அதுக்கான பர்மிஷன் ஆளையும் தேடணும். இல்லை எங்கே வந்து கேட்டால் உடனே கிடைக்குமோ அந்த மாதிரி இடத்தையும் நாங்கள் தேடணும். இப்போ தான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி டைஃபூன் வந்தது தைவானில். அதுக்கான க்ளீனிங்கும் போயிட்டுருக்கு. மரமெல்லாம் நிறையா உடஞ்சி விழுந்திருந்தது. அதுலேருந்து எடுக்கலான்னா அது முடியாது, அதெல்லாம் காஞ்சி போயிருந்தது.
அப்படி தேடி அங்கேயும் இங்கேயும் தேடி நம்ம நண்பர் ஒருவர் தம்பி தான், அவர் வந்து குச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. எங்களுக்கு கடைசியாக மல்பெரி குச்சி தான் நல்லா ஃப்ரெஷ் குச்சி மரத்துலேருந்தே உடச்சி கொடுத்தாங்க. அதுவும் ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க இப்போ எப்படி தேங்காய் சுடுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க தேங்காய் சுடலாம். தேங்காய் சுடுறதுக்கு நம்ம முதல்ல தேங்காய் நல்லா உரிச்சு இருக்கணுங்க. உரிச்சு எடுத்துட்டு இதுக்கு மேலே இருக்கிற அந்த குடுமின்னு சொல்லுவோம்ல, தேங்காவோட ரெண்டு பக்கத்தில் இருக்கிற அந்த
நார் இருக்கும்ல, அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அது இல்லாமல் தேங்காய் வந்து நல்லா மேலே நாரில் சின்ன சின்ன நார் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கணும். உரித்து எடுத்துட்டு நம்ம ஊரில் இது கொஞ்சம் வேறு மாதிரி ப்ராசஸ் பண்ணுவாங்க. இது உரித்து எடுத்ததுக்கப்புறம் இது வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. இது ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊறட்டும், நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளாரையும் நம்ம குச்சும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த குச்சி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த குச்சை வந்து மேலே இருக்கிற அந்த தோலை எடுத்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கிற பகுதியை வந்து கொஞ்சம் லைட்டாக சீவி விட்டுக்கணும். அப்போ தான் இது தேங்காய் உள்ளார போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் நல்லா கொஞ்சம் கூராக இருந் இருக்குது, கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கிற மாதிரி நல்லா சீவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா குச்சும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் தேங்காவும் நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து நம்மக்கிட்ட உருளைக்கிழங்கு பீல் பண்ணுறதுக்கெலாம் வச்சுருப்போம்ல, அந்த பீலர் எடுத்துகிட்டு நல்லா மேலே இந்த மாதிரி சுரண்டி விட்டிங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நார் எல்லாமே வந்துடும். நல்லா மொழு மொழுன்னு இருக்கணுங்க தேங்காய். இது நம்ம ஊராக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்னா தரையில் போட்டு நல்லா தேங்காயை தேய்ப்போம். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு உடனே தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். தேய்ச்சோம்னாலும் மொழு மொழுன்னு வந்துடும். ஆனால் அது ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கிறவங்க கொஞ்சம் ஈஸியான மெத்தடை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நான் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் தான். அவ்வளோதான். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. தேங்காய் எல்லாத்தையும் இதே மாதிரி சுரண்டி சுரண்டி எல்லா தேங்காயும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த தடவை ஒரு அஞ்சு தேங்காய் சுட்டோம். அதனால் அஞ்சு தேங்காய்க்கான ப்ராசஸும் பண்ணிவிட்டு அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் உள்ளே போடுறதுக்கான எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. தேங்காவும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு, குச்சும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம தேங்காய் சுடுறதுக்காக மற்றது எல்லாத்தையும் ரெடி பண்ணலாங்க. அதுக்காக நம்ம முதல்ல தேங்காய்க்கு உள்ளே இருக்கிற தண்ணி எடுக்கணும். அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த மேலே பார்த்திங்கன்னா தேங்காயில் மூணு கன்று இருக்கும்ல, அதில் ஒரு கண்ணில் மட்டும் நம்ம ஓட்டை போடணும். இந்த மாதிரி கூரான கத்தி, நம்ம ஊரில் வந்து இந்த சாக்கு தைக்கிற கோணி ஊசி அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வச்சு தான் ஓட்டை போடுவாங்க. இல்லைன்னா தோசை திருப்பி இருக்கும், பின்னாடி வந்து கொஞ்சம் கூரான அந்த இரும்பு தோசை திருப்பிலாம் இருக்கும், அதை வச்சு நாங்கள் போடுவோம். இங்கே எங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அழகான கத்தி கிடச்சிது, அதை வச்சு தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற கத்தி தான். இந்த இதில் வந்து இது தேங்காய் நோண்டுறதுக்காகவே நாங்கள் வச்சுருக்கோம். இதில் இருக்கிற தண்ணியை நம்ம முதல்ல எடுத்துடணும். தண்ணி வந்து உடனே நம்ம பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்காதீங்க, சின்ன டம்ளரில் எடுத்துட்டு இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா தேங்காய் உள்ளே கெட்டிருக்கா இல்லை நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக முதல்ல தண்ணி வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுன்னா எல்லா தேங்காவோட தண்ணியும் ஒட்டுக்கா ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் அதை திருவி திருவி எடுக்கும் போதே தேங்காய் கெட்டிருக்கா இல்லை நல்லா இருக்கானே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா தண்ணி நல்லா தண்ணி ஆடுற காய் தான் நீங்கள் இந்த தேங்காய் சுடுறதுக்கு எடுக்கணும். கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஆடுது இல்லை தே தண்ணியே ஆடலைன்னா அந்த காய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதனால் நல்லா தண்ணி ஆடணுங்க. அந்தளவுக்கு தா தேங்காய் எடுத்துக்கணும். இதே மாதிரியே நாங்கள் எல்லா தேங்காயில இருந்தும் தண்ணியை பிரித்து எடுத்துகிட்டு தண்ணி தனியாக எடுத்து ஊற்றிக்குவோம். அடுத்தது இதுக்கு உள்ளே போடுறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணலாம். முதல்ல நாங்கள் வெல்லம் தெரிவிக்கிறோம். இது தாய்லாந்துலேருந்து வந்த தைவானில் இருக்கிற தேங்காய் வெல்லங்க.
நம்ம ஊரில் பனை வெல்லம் போடுவோம், சர்க்கரையும் ஒரு சிலர் போடுவாங்க. ஆனால் சர்க்கரையை விட வெல்லம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுடுற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வெல்லம் சேர்த்திக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லம் வந்து நம்ம நாங்கள் அஞ்சு தேங்காய் எடுத்துருக்கிறதுனால எங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒரு முக்கால் வெல்லமாக தேவைப்படும். நாங்கள் ஒரு நாலு பார் எடுத்துட்டோம். இப்போ இது கூட அவல் எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய அவல், நல்ல அந்த நம்ம ஊரில் அவல் தான் எடுத்துட்டேன். இது கூட ஒரு சில சமயம் நாங்கள் வந்து அரிசியும் போடுவோம், பச்சரிசியை வறுத்தும் போடுவோம். இது கூடயே பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலையெல்லாம் வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்திக்கலாங்க. இது கூட எள்ளும் சேர்த்தணும். எள் வந்து உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் எள் இருந்தாலும், கருப்பு எள் இருந்தாலும் சரி, வெள்ளை எள் இருந்தாலும் சரி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இது கூட பாசிப்பருப்பு, பச்சை பயிறு இதெல்லாமே சேர்த்துவாங்க. உங்களுக்கு எது இஷ்டமோ அதை சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். அதை வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் அதை ஊற வச்சிட்டோம். தேங்காய் நமக்கு ஊற வச்சோம்ல, அப்பையே நான் வந்து பாசிப்பருப்பும் ஊற வச்சிட்டேன். அது கொஞ்சம் நேரம் ஊறி இருந்தால் நமக்கு உள்ளே வெந்து வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால நாங்கள் பாசிப்பருப்பும் வறுத்து ஊற வச்சாச்சு. இப்போ ஏலக்காய் ஒரு தேங்காய்க்கு ஒரு ஏலக்காய் வீதம் போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வந்து நல்லா பொடிச்சு அதையும் நாங்கள் சேர்த்திக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லமும் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சுக்கும். ஏன்னா வெல்லம் வந்து நீங்கள் வெளியில் எடுத்து வச்சிங்கனாலே கொஞ்சம் வெளியில் அந்த மெல்ட் ஆகும்ல, அந்த மாதிரி வந்துடும். அப்போ ஈரப்பதமும் கொஞ்சம் சேர்ந்து இந்த நம்ம போட்ட எல்லா அவல் பொட்டுக்கடலை எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா ஒன்று சேர வர ஆரம்பிச்சிரும்.
நைன்டீஸ்லாம் இந்த உள்ளே போடுற பொருளை வந்து பேக்கெட் பண்ணி விற்பாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு விற்பாங்க. நம்ம தேங்காவோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அஞ்சு ரூபா பத்து ரூபா பேக்கெட் நாங்கள் வாங்கிப்போம். இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல.
நம்ம இது தேங்காய்க்குள்ளார போட ஆரம்பிச்சிடலாம். தேங்காய்க்குள்ளார வந்து ஸ்பூனில் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டு சும்மா குத்திட்டே இருங்க, உள்ளே போயிடும். இது தேங்காய் முழு தேங்காயும் போடக்கூடாது, முக்கால்வாசி தேங்காய்க்கு இதை நீங்கள் நிரப்பி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வெல்லமும் போட்டுக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து சாப்ஸ்டிக் வச்சு குத்திக்கிறோம். நம்ம ஊர்லனா கோணி ஊசி வச்சு குத்துவாங்க, இல்லைன்னா அந்த நான் முன்னாடி சொன்னேன்ல தோசை திருப்பியோட பின்னாடி சைடு இருக்கும், நாங்கள் அதை பயன்படுத்திப்போம். இப்போ தேங்காய் தண்ணி ஊற்றும் போது அந்த நம்ம உள்ளே போட்ட ஏதாவது ஒரு பொருள் எல்லோ இல்லை பொட்டுக்கடலையோ மேலே மிதந்து வர அளவுக்கு போடணுங்க. அப்போ தான் நம்ம உள்ளே போட்டுக்கிற எல்லா பொருளும் ஊறி வரும். இதே மாதிரியே நம்ம எல்லா தேங்காய்க்கும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற விடணும். ஒரு முப்பது நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா கூட போதும். நீங்கள் ஊறினது தெரியும் உங்களுக்கு, நல்லா உள்ளே போயிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் குச்சி வந்து உள்ளே போட ஆரம்பிச்சிருக்கலாம். நம்ம ஏற்கனவே குச்சியோட நு நுனி பகுதி வந்து கொஞ்சம் சீவி தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கேப் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி ஆப்புன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு உள்ளே வச்சு அடிச்சு விட்டிங்கன்னா நல்லா தேங்காய் வந்து குச்சியோட நல்லா பிடிச்சி நின்றுக்கும். ஏன்னா தேங்காய் உருண்டு ஓடிடக்கூடாது நம்ம சுடும் போது. அதனால் நல்லா க்ரிப்பாக இருக்கிற மாதிரி போட்டு வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. நாங்கள் அஞ்சு தேங்காய்க்கும் குச்சும் ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாமிக்கு படைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து மஞ்சத்தூள் குங்குமம்லாம் வைப்போம். இது வந்து மஞ்சளை கரைச்சி அந்த ஓட்டையில் வந்து கொஞ்சமும் தண்ணி ஒரு சில சமயம் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல அந்த ஓட்டை போட்டோம்ல, அந்த இடத்துல ஓட்டையும் குச்சும் சேர்கிற இடத்துல மஞ்சளை வந்து நல்லா சு பேஸ்ட் மாதிரி நல்லா அப்பி விட்டுறணும். சிமெண்ட் மாதிரி நமக்கு இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் இருக்கட்டமாக, ஏன்னா சூடாக ஆக அது கொஞ்சம் இறுகிக்கும், உள்ளே இருக்கிற தண்ணியும் வெளியில் சட்டுன்னு வெளியில் வராது. அதுக்காக இந்த மாதிரி பண்ணி நாங்கள் மஞ்சள் வந்து தேங்காய்க்கும் குச்சுக்கும் நல்லா சே தடவிடுவோம். இது வந்து சாமி கும்பிட்றதுக்கும் எடுத்து வச்சுப்போம். இங்கே வந்து நாங்கள் கோயிலுக்கெல்லாம் இது எடுத்துகிட்டு போகிறதில்ல, வீட்லேயே சாமி கும்பிடுவோம். அதனால் அவ்வளோதான். இப்போ வந்து சுடுறதுக்காக நம்ம ஊர்லனா தீ மூட்டி நம்ம சுடுவோம். நிறைய செத்து சரகு இதெல்லாம் குச்செல்லாம் போட்டு பெரிய தீயாக மூட்டி ஒரு பத்து பதினஞ்சு பேர்லாம் நாங்கள் சுடுவோம். இங்கே வந்து நம்ம தான் வீட்லேயே சுடுறோம். அதனால் நம்ம முதல்ல அந்த பார்பிக்யூ மெஷ் வச்சு கொஞ்சம் சுட்டாச்சு. கொஞ்சம் நல்லா சுட்டு வந்ததுக்கப்புறம் முன்னாடி வந்து நல்லா வெந்திருக்காது, என்ன பார்பிக்யூ மெஷ்ஷில் சுட்டாலும். அப்போ இது வந்து தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் காட்டி காட்டி சுடணும். இதில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து சுடுங்க, இல்லைன்னா தேங்காய் ஓடு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து ரொம்ப கொஞ்சம் மூஞ்சில் அடித்தாலும் கஷ்டம். அதனால கொஞ்சம் தண்ணி தெளித்து சுட்டிங்கன்னா கிளியராக சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நாங்கள் அஞ்சு தேங்காயும் சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ தேங்காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் யூஸ்வலாக ஊர்லனா நாங்கள் கோயிலில் பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் பிள்ளையார்கிட்ட உடச்சி கொஞ்சம் பிள்ளையாருக்கு வச்சுட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி தான். ஒரு சிலர் த பூ பழமெல்லாம் வச்சு கூட படைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் உடைக்கலாங்க. எல்லா தேங்காயும் ஒரே மாதிரி உடையாது, கொஞ்சம் ஏத்திந்தாத்தியமாக கூட உடையும் தான். அவ்வளோதான். நம்ம இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், உள்ளே பாருங்கள், அப்படியே சூப்பராக பொங்கல் ரெடியான மாதிரி இருக்கும். அவல் பொங்கல் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இதே மாதிரி எல்லா தேங்காவும் எடுத்துட்டோம். நாங்கள் மட்டும் இது சாப்பிடலை, நீங்கள் எல்லோரும் அஞ்சு தேங்காவாக சாப்பிடுவீங்க அப்படிங்காதீங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே உடச்சி சாப்பிட்றது, தேங்காவோட அந்த சுட்ட ஸ்மெல்லு, அதனோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அது கூட போட்ட எல்லா இதுவும் வந்து நல்லா சோறு மாதிரி ரெடியாகி வந்திருக்குங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நாங்கள் வந்து ஒரு இன்றைக்கி வந்து ஒன்று சாப்பிட்டோம், அடுத்த நாள் வந்து இன்னொன்று சாப்பிட்டோம். நல்லா வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும் போது இது ரொம்ப ஆசை, எப்போ ஆடி ஒன்று வரும். ஏன்னா யூஸ்வலாக ஆடி ஒன்று அப்போ மட்டும்தான் சுடுவோம், மற்ற நாளெல்லாம் சுட மாட்டோம். இப்போ எல்லாம் நாங்கள் கொஞ்சம் பெரியவங்களாயிட்டோம்ல, அதனால நாங்கள் வந்து எப்போ தோணுதோ அப்போ தேங்காய் எப்போ கிடைக்குதோ அப்போ கூட சுடுவோம். இருந்தாலும் ஆடி ஒன்றுக்கு கண்டிப்பாக நாங்கள் சுற்றுவோம்.
நீங்களும் சேலத்து பக்கமோ நாமக்கல் பக்கமோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்க, நீங்கள் இப்போ எல்லாம் தேங்காய் சுடுறீங்களா அப்படின்றத நம்மளோட கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணி உங்களோட பழைய நினைவுகளையும் பகிர்ந்துக்கோங்க. Thank you.